ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா சூப்பரான செம்மையான புர்கா கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வீடியோஸ்க்காகவே யூனிக் டிசைன்ஸாக நான் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ நம்ம மறக்காம நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு கஃப்தான் புர்கா தாங்க. அதுக்கு தான் நான் இப்போ கஃப்தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கு கலெக்ஷன். இதில் உள்ள கலர்ஸ் பார்த்தோம்னா இது பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆலிவ் க்ரீனு. ஸோ சூப்பராக இருக்கு. செம்ம ஒரு ரிச் லுக்கில் நல்ல ஒரு ஹேண்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேக் சைட்லேயும் உங்களுக்கு அப்படியே இது கண்டினியூ ஆகும். செம்ம ஒரு யூனிக்காக இருக்கும். இது ஒரு ஸ்டைலிஷான கஃப்தான் அபாயா தாங்க. எல்லாருக்கும் பிடிச்சமான மாடல். பட் பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி சொல்லவே வேணாம். ஜூம் பண்ணி காட்டுங்க. இது வந்து ஒரு ஷிஃபான் ஜூம் கிளாத்து. இது யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வேற லெவலில் இருக்கும் இந்த கிளாத். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பீச் கலர், பீச் கலர் ஒன்று இருக்கு, olive green, peach colour, purple colour ஒன்று இருக்கு. பர்பிள் கலர் பாருங்க, சூப்பராக இருக்கு. எல்லா கலருமே ரொம்பவே யூனிக்கான கலர்ஸாக இருக்கு. ஸோ செம்மையா இருக்கு. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேற்று போட்ட வீடியோ வந்து வேற லெவலில் அந்த கலெக்ஷனே காலி பண்ணுற அளவுக்கு எல்லாமே போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ டக் டக் டக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ரொம்ப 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 ரீசனபிளாக கொடுக்க போகிறோம். 1390 மட்டும்தான், 1390 ரூபாய் மட்டும்தான். இந்த கலெக்ஷன் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, பார்க்கலாம். நம்மளோட ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Erode Islamic fashion burqa world. நம்மளோட ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Erode Bhavani main road BP அக்ரஹாரம்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நேர்ல வந்து பாக்குறவங்க கண்டிப்பா நேர்ல வந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் ஒரு ஐடியா வரும். ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்றவங்க கண்டிப்பா நேர்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அப்பதான் நம்மளோட கலெக்ஷன் என்னன்னு தெரியும். ஸோ கலெக்ஷன் பார்த்தலாம். இப்போ காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஸ்ட்ரெக் மாடல் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது வெறும் கோட்டு மட்டும் காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு shrug model. So over coat with shawl வந்துடும். இதுக்கு உள்ளர இது இன்னொரு புர்காவே வந்துருங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்கூல் பொண்ணுங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 52 அப்புறம் 54 ரெண்டு சைஸ் கரெக்டா இருக்குங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். அதுவும் பிளாக்ல பிளாக் ஸ்டோன் எல்லாருமே கேட்பீங்க, அவங்களுக்காகவே எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இதுக்கு ஷால் வந்துடும், 3 பீஸ் செட்டு. ஸோ செம்மையா இருக்க போது சூப்பரா இருக்கும் சைஸ். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து சூப்பராகவே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 52 and 54 and 56 மூணு சைஸ்காரங்களும் வியர் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வித் ஸ்டோன் ஒர்க்கோட வரும், வித் கோட் மாடலோட வரும். சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே கிளாத் இல்லையான்னு நினைக்காதீங்க, உள்ளுக்குள்ளேயும் சூப்பராக ஒரு கிளாத் வச்சு கொடுத்துருக்காங்க. கிளாத் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ரிதோஸ் கிளாத்தில். ஸோ செம்மையாக இருக்கும். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுனாலும் டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1250 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். வித் ஷாலோட வந்துடும். இது செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் வந்திருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேறு இதுக்கெல்லாம் செம்ம ஆப்டாக இருக்கும். இதுவும் கோட் ஸ்டைல் தான், கோட் மாடல் தான் வந்திருக்கும். பட் குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்க போகுதுங்க. துபாய் மெட்டீரியல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷனோட ரேட்டும் 1250 மட்டும் தான். ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன், பிளாக் லவர்ஸ்க்காகவே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்துருக்கோம். பாருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம். ஒரு சூப்பர் கலெக்ஷனுங்க. இது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க மாடல். சூப்பரான ஒரு ஜார்ஜெட் வித் ஷிஃபான் ஜூம் கிளாத்ல மிக்சிங்ல நல்ல ஒரு இம்போர்ட்டட் பீஸுங்க. செம்ம யூனிக்கா இருக்கு. டால்ல இப்போ பாத்தீங்களா அந்த கலெக்ஷன் தான். ஸோ செம்மையா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிளா கொடுக்க போறோம் நம்ம. Dubai cloth, Dubai material, but rate பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். 1450 ஒன்லி. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இதுல கலர்ஸ் பார்த்தலாமா? செம்ம செம்மையான கலர்ஸ் பாருங்க. பேஸ்டல் கிரீன் இருக்கு பாருங்க. செம்மையான ஒரு பேஸ்டல் கிரீனு. இந்த கிரீன்ல வந்து இந்த கலரே உங்களுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. பட் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா சிஃபான் ஜூம் தான் வரும். ஸோ சூப்பரா இருக்கும். இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணவும் அவ்வளோ நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு லாவெண்டர் கலர். எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. 52லேருந்து 58 வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பீச் கலர். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோ. இந்த கலெக்ஷன் சொல்லி ஆகணுங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ரொம்பவே இது வந்து முடிஞ்சு சோல்ட் அவுட் ஆகி நான் வந்து ஒரு 4வது டைம் இதை ரீஸ்டாக் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பராக போகிற கலெக்ஷன் தான் இது. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தலாம். செம்மையாக இருக்கு பாருங்க. இது வந்து ஒன்லி 1450 இம்போர்ட்டட் ஷிஃபான் ஜூம் கிளாத்ல செம்ம ஒரு யூனிக்காக இருக்கு பாருங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலாஸ்டிக் ஸ்லீவ் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஸ்டோன் மேட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் எல்லாமே ஸ்டிச்சர் தான். ஸோ சூப்பராக இருக்கு ப்ளீட்டடு. இது அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு ப்ளீட்டட் செம்ம சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. கிளாத்து டிசைன் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கு. பிடிச்சிருந்தா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலர் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸ். நல்ல ஒரு pastel green, sorry sea blue colour. Back சைடும் உங்களுக்கு சேம் இந்த மாதிரி அழகா இருக்கு பாத்தீங்களா. சூப்பரான ஒரு ப்ளீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நெக்ஸ்ட் பாத்தீங்களா சூப்பரான ஒரு ஆனியன் கலர்.
ஆனா இது இப்படியே ஓட்டிக்கலாமா? மேல ஒரு கவர் வேணாம்ல.
எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த கலர் செம்ம சூப்பரா இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா சூப்பரா பேக் சைட்லயும் ப்ளீட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செமி அம்பர்லால இதுலயும் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 52ல இருந்து 58 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஆல்வேஸ் எப்பவுமே எல்லாத்துக்கும் favourite black colour. So black colour பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க.
எல்லாருக்கும் பிடிச்ச கலர். எல்லாத்துலேயும் கலர்ஸ் கொடுத்தாலும் நம்ம ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுறது Black தான். ஸோ பிளாக்லேயும் இது நல்லா இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு. முன்ன வந்து கலர்ஸ் மட்டும் தான் வந்துருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Black போட்டிருக்கோம். ஸோ செம்மையா இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.